குருவாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம் தான். பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார், செப்டம்பர் பதிமூணு. செப்டம்பர் பதினான்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து செப்டம்பர் பதினாறு புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து செப்டம்பர் பதினேழு சூரியனும் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போறார். அப்ப இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள், கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. யா எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரம் பொறுமையும் நிதானமும் உடைய ஒரு நட்சத்திரமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு பதவி உயர்வு சார்ந்த விஷயத்துக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேருக்கு வேலை தொழில் அமைப்புகளில் ஒரு முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதத்திலிருந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை தொழில் அமைப்புகள் நல்லா இருக்குது. குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடியவங்க வந்து கவனமாக பொறுமையாக செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, அப்படி உயர்வு இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பை தரும் வகையில் அமையும். கும்பராசி காலபுருஷனின் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கும்பராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே ராகு பகவான் அமர்ந்து இருக்கக்கூடிய அமைப்போடு இருக்குது. ஒரு வருஷத்துக்கு அப்படிதான். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, கும்பராசி அப்படின்னாலே எந்த இடத்துலையும் மதிப்பு மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் தானாகவே தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் பொறுப்புகள், நிர்வாகத்திறன் பொறுப்புகளில் ரொம்ப முக்கியத்துவம் வைக்கக்கூடியவர்கள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமாம், எந்த இடத்துக்கு போனாலும் அதோட உயர் மட்டத்தில் இருக்கணும் அப்படிங்கிற ஆசையும் அந்த இலக்கை நோக்கி போகக்கூடிய ஒரு தன்மையும் இயல்பாகவே மனதில் உண்டு. அதே போல் தன்னோட கீழ்நிலை பணியாளர்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, நடுநிலையாக நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழரை சனி பாதிப்பு ரொம்ப படாத பாடுபட்டாச்சு. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வகையில் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. என்ன கஷ்டம் அப்படின்னா, சில நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு, தொழில் அமைப்புகளில் லாபம் இல்லை, க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து வியாபாரத்தில் பயங்கர நஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டுருச்சு. அதுலேயும் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் வேலையில் ரொம்ப ஸ்ட்ரகிளிங், ரொம்ப ப்ராப்ளம், எக்கச்சக்கமான ப்ராப்ளங்களை சந்திச்சாச்சு. ஃபேக்ட்ரி வச்சுருக்கவங்களுக்கே ரொம்ப சிரமங்களை சந்திச்சாச்சு. தொழிலாளர்கள் கிடைக்கல, தொழிலாளர்கள் இருந்தால் இங்கிட்ட ஒப்பந்தங்கள் நடக்கலை. அப்படின்னா என்னென்னா, தேவையான வேலை அப்படிங்கிறது அவங்களுக்கு பிஸ்னஸ் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப சிக்கல்கள் நடந்து விட்டது. இன்னும் ஏழரை சனி முடியலை, அதனால் கருத்தில் வச்சுக்க வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிநாதன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கும்பராசியை பொறுத்த வகையில் ஒரு பக்கம் ரொம்ப சிரமங்களை சந்தித்தாலும் இன்னொரு பக்கம் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார். எப்படின்னா, என்ன நடந்தாலும் அதில் உள்ள பாதிப்புகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது மாதிரி குரு பகவான் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருச்சு, ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருச்சு. இப்போ குரு பார்வை பட்டதுனால பல்வேறு விதமான தோஷங்கள் நீங்கிருச்சு. ஏன்னா சனி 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 பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறைஞ்சிருச்சு, மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய சிக்கல்களும் குறையும் குறைஞ்சிருச்சு. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கானதாக இருக்குது. அப்போ எடுக்கிற முயற்சிகள் வெற்றி தருமா அப்படின்னா, பல்வேறு விதமான சிந்தனைகள், எதையுமே பிரம்மாண்டம் பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்குது. எதை செஞ்சாலும் பெருசாக செய்யணும். எங்கே வேலைக்கு போனாலும் பெரிய ஜாபில் போய் உட்காரணும். ஆமாம், எதை பண்ணாலும் நேர்த்தியாக பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளோட அமைப்பு. வெளிநாடு வெளியூர் போகிற போகணும் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐடி செக்டார் துறையில் வேலை பார்க்குறவங்க அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் முயற்சி செய்கிறவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்குது. வெளி ஆளுங்களோட தொடர்புகளால் நீங்கள் முன்னேறுவீங்க. மாற்று மொழி பேசுகிறவங்களால் நீங்கள் உங்களுக்கு மா உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கும். வேறு வேறு லாங்குவேஜ் பேசுகிறவங்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ஆமாம், இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. வேலைக்காக தொழிலுக்கான இடமாற்றங்கள் ரொம்ப உறுதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முயற்சிகள் கை கொடுக்கும். இனிமேலுக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு அந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல அமைப்பு இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏழாம் இடத்துல கேதுவும் ஏழாம் அதிபதியும் அங்கே இருக்கிறாங்க. இப்போ என்னென்னா ஃபேமிலி செக்டாரில் தான் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி, நண்பர்கள், அப்பா அம்மா, அண்ணன் தங்கை, தம்பி, இப்படிப்பட்ட உறவுகளில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். வீண் விவாதங்கள், அதே நேரத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். போக வேண்டிய அவசியம் இந்த செப்டம்பர் மாதம் முழுக்கவே இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும். ஏன்னா பல்வேறு விதமான ஏச்சு பேச்சுக்கள் வரும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் காதில் வாங்கி பொறுமையாக சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் மனைவியோட உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்கங்க, அது ரொம்ப நல்லது. அப்புறம் குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளோட அமைப்பும் நல்லா இருக்குது. குழந்தைகளை வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புறது, வேலைக்கு அனுப்புறது, குழந்தைகளுக்காக ஒரு முயற்சி எடுத்தது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அந்த விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க. அடிவயிறு சார்ந்த பிரச்சனை, வயிறு குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் கவனம் வேணும். அப்போ சாப்பிட்ற உணவு மேலே கொஞ்சம் அக்கறை வேணும். உணவுகள், துரித உணவுகள், உணவுகளில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு எது மிகச் சரியானதாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்படி பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா உணவு சார்ந்த விழிப்புணர்வு அவசியம். அதே போல் டைமிங் ரொம்ப முக்கியம். ஏன்னா வயிறு சார்ந்த விஷயம், நரம்பு சார்ந்த விஷயம், சூடு, ஓவர் ஹீட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கும். அதனால் அது சார்ந்த விழிப்புணர்வும் கவனமும் எடுத்துக்கங்க. எண்ணெய் ஆயில்மெண்ட், அதாவது எண்ணெய் தேய்க்கிறது உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. எண்ணெய்னா என்னென்னா நல்லெண்ணெய் சொல்லுவாங்கள்ல, நல்லெண்ணெய் தேய்ச்சி கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் ஹீட்டு வெப்பத்தை குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. குறைச்சிக்கிட்டிங்க அப்படின்னாக்க கொஞ்சம் வயிறு சார்ந்த இஷ்யூஸ் இருக்காது. அதே போல் உணவுகளும் கொஞ்சம் மிதமான உணவுகளை எடுத்துக்கணும். அடுத்து பாருங்கள், வேறு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா முதியவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, முதியவர்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் எதுவும் புது முதலீடுகள் செய்யலாமா அப்படிங்கிறதெல்லாம் சில பேருக்கு யோசனை வருது. முதலீடுகள் சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப சாதகமாக இருக்கா அப்படின்னா செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு தான், பதினேழு பதினெட்டு தேதிக்கு பிறகு தான் இது சார்ந்த விஷயத்தை நீங்கள் முடிவெடுக்கணும். இப்போதைக்கு இது சார்ந்த அமைப்புகள் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது நல்லது. அடுத்து பேசுகிறது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. கும்பராசினியர்கள் கொஞ்சம் பார்த்து பேசணும். ஏன்னா வார்த்தைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா என்ன முடியுமோ அதை சொல்லுங்கள், முடியாததை முடியாதுன்னு சொல்லிடுங்க. அதே நேரத்தில் அதை அதை வந்து மிதமாக பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பிறருக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு சில விஷயத்தை செய்ய முடியாமல் போயிருச்சு அப்படின்னா அது உங்களை ரொம்ப பாதிக்கும். அதே போல் நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்களில் அதிகமாக இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டால் ரொம்ப நல்லது. கோவில் காரியங்கள்லாம் ஈடுபடுங்க. கோவில் சார்ந்த விஷயத்துக்கு உங்களால் முடிஞ்ச நன்கொடைகளை கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், வேறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில வெளிநாடு வெளியூர் போகிறது, எடுத்த முயற்சிகள் கை கொடுக்கறது, பயணங்களால் வெற்றி பெறுறது, சேல்ஸு மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல காலமாக இருக்குது. அடுத்து பாருங்கள், சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஆசைகள் கனவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நிதானத்தோட பயணம் செய்ய வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்குது. வெளிநாடு வெளியூர் போகலாம். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த வேலை சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்து செயல்படுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. குழந்தைகளோட உடல் ஆரோக்கியம், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். குருமார்களோட சந்திப்பு உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலை தரும். ஆமாம், உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ முன்னேற்றமான காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. இருந்தாலும் என்னென்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சப்போர்ட் செய்யணுங்க. பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி அமைப்புகள் இருந்தால் மட்டும்தான் நல்ல விஷயங்களையே அனுபவம் செய்ய முடியும். அப்போ பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது, இந்த காலகட்டத்தில் கோச்சார நிலைகள்லாம் இப்படி இருக்குது, அப்போ கிரக நிலைகள் நீங்கள் பிறந்தப்ப இருந்த கிரக நிலைக்கும் இப்போ இருக்க கிரக கிரக நிலைக்கும் எதெல்லாம் மேட்சிங்காக இப்போ வரையில் நமக்கு நல்ல விஷயங்கள், எந்த செக்டாரில் நம்ம முயற்சி பண்ணணும், எது சார்ந்த துறைகள் நமக்கு சரியாக இருக்கும், வேலை தொழிலுக்கான முயற்சி எடுக்கிறதா, இல்லை குடும்ப அமைப்புகளில் ரிலேஷன்ஷிப்பை சரி பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்கிறதா, இல்லை பார்த்தீங்கன்னாக்க படிப்பு சார்ந்த விஷயங்கள் குழந்தைகளுக்கான முயற்சிகள் எடுக்கிறதா, எது அது இது அது அப்படிங்கிறதெல்லாம் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் பார்த்து இதோட இப்போ இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களோடு ஒப்பிட்டு நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இந்த காலகட்டத்தை கடந்து போகக்கூடிய ந நன்மைகளோடு கடந்து போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.